மேசத்தில் பிறந்தவங்க அத்தனை பேர்களுமே இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ஐயோ ஏழரை சனி வந்துருச்சாமே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இந்த பதட்டத்தில் இருந்தவர்கள் ஏராளம். அப்ப இவங்க எல்லாருமே அந்த பதட்டத்திலிருந்து முதல்ல விடுபட்ட மாதிரி அவங்க மனசு உணரும். அதை இந்த ஒன்பது கிரகங்களுமே ஒரு மனிதனை ஆட்டி படைக்கின்ற போது அவர்களுடைய மனதைத்தான் ஆட்டும். இப்ப மேசத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு பதினோராம் இடத்தை சனி ஆக்கிரமிக்கின்ற காரணத்தால் முதல்ல லாபங்கள் கூடும். மேசத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை பளு கூடும், ஆனால் வருமானம் பெருகும், அத்தனை வெற்றி பெறும். ஆனால் இதில் இன்னொன்று கவனிக்கணும், இது எத்தனை நாட்களுக்கு எத்தனை மாதங்களுக்குன்னு ஒன்று இருக்கு.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல ஜோதிடர் எம் எஸ் ராமலிங்கம் சார் இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கு.
ஓகே சார், இப்போ நிறைய பெயர்ச்சிகள் ஆச்சு, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு. ஸோ அதுலேருந்து இப்போதான் மக்கள் கொஞ்சம் வெளியில வந்தாங்க. பட் திடீர்னு இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன சார்? ஃபர்ஸ்ட்
அதாவது இந்த வக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் வார்த்தையிலே கவனிச்சா தெரியும், ஏதோ விவகாரமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு கிரகம் முன்னோக்கி பயணம் செல்லுகிற போது அந்த கிரகம் சாதாரண பாதையில் செல்லுகின்ற விதத்தில் போகுது. இப்போ ஒரு கார் முன்னாடி போகுது அப்படின்னா அது இயல்பாக போகிறது. ஒரு கார் எப்போதுமே ரிவர்ஸில் போகுமா?
போகாது.
போகாது. அப்போ எங்கேயோ ஒரு நேரத்தில் ரிவர்ஸில் போகுமா இல்லையா? அதுதான் வக்கரம்னு எடுத்துக்கணும். அப்போ பின்னோக்கிய பயணம். இப்போ கிரகங்களில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், முன்னோக்கி தான் சார் எல்லா பிளானட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு, ஒருவேளை அது நின்று போயிடுச்சுன்னா கூட இந்த உலக இந்த அண்டம் என்னத்துக்காகும், அப்போ பின்னோக்கி எப்படி பயணமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டால், இந்த சூரிய கிரகம் என்று சொல்லக்கூடியது தான் இருக்கிறதுலையே பிரதான கிரகமாக நம்ம ஜோதிடத்தில் குறிப்பிடுறோம். இந்த சூரியனுடைய சுழற்சியை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய சில கிரகங்கள் தாங்களாக தங்களுடைய முன்னோக்கிய பார்வையை பின்னோக்கி செலுத்தும். இப்போ உதாரணமாக சனி பகவான் இப்போ மீனத்தில் இருக்கிறார். இப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் ஆறு ஏழு எட்டு ஒன்பது போன்ற இடங்களில் சூரியன் சஞ்சாரம் செஞ்சு வருகிற போது, இப்போ ஓரளவு ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சூரியனை பொறுத்தளவு மாதத்துக்கு ஒரு வீடு மாறுவாரா இல்லையா? அப்போ ஆனி மாதம் கடைசி இருபத்தொம்போதாம் தேதி இந்த சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகி ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் கிட்டத்தட்ட ஒரு பாதி வருகிற வரைக்கும் இந்த சனி பகவானுடைய பின்னோக்கிய பயணம் போகும். அப்போது சனியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் தொடங்கி சூரியன் ஒன்பதாம் வீட்டை ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் இந்த வக்ரகதி என்பது சனி பகவானுக்கு சொந்தம். இப்போ வக்ரம்னு ஆன உடனே அப்போ அவர் தான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒன்றுமே இருக்காது, அப்படி இல்லை. இந்த வக்ரகதியினால் சில பேர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்.
இப்போ உதாரணமாக சனீஸ்வர பகவானை பொறுத்தளவு பன்னிரெண்டு கட்டங்களில் மூன்று ஆறு பதினொன்றில் இருந்துட்டாருன்னா அவர் சுபிட்சமாக பலன் கொடுப்பார். இப்போ வக்ரகதி ஆகிறதுனால அவரோட பயணம் பின்னோக்கி அல்லது பார்வை பின்னோக்கி விழுகுது இல்லையா? அப்போ சில பேர்களுக்கு நன்மை நிகழணும்ல. அப்போ அந்த இடத்துல யார் யார் இருக்காங்கன்னு கேட்டால் மேசம், கன்னி, தனுசு இவங்களுக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும். அப்போ ஒரு கிரகம் வக்ரமாயிட்டதுனால மொத்த ராசிக்காரங்களுக்கும் எஃபெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லவே முடியாது. சில பேர்களுக்கு நன்மை, சில பேர்களுக்கு துன்பம். இந்த கிரக சுழற்சிகள் என்பதே அன்றாட வாழ்க்கையில் ஒருத்தர் சந்தோஷப்படுறது, ஒருத்தர் வெற்றி அடைவது, வெற்றி அடைந்த இடத்துல இன்னொருத்தர் தோற்று போகிறது, இது இயல்பாக இருக்கிற மாதிரி இந்த சனி கிரக பெயர்ச்சியின் மூலமாகவும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மேசம், கன்னி, தனுசுல பிறந்தவங்க கடந்த இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மார்ச் இருபத்தொம்போதில் நம்ம பேசணுமா, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி வாழ்க்கையில் என்னமோ இப்படி போகுதே என்ன பண்ணுறதுன்னு விழித்து கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு மருந்தாக இருக்கும். அப்போ மற்ற ராசிக்காரங்களாம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசிக்காரங்களுக்கு இயல்பாக இருக்கிறது கண்டினியூ ஆகும். பெரிய இதன் மூலமாக இப்போ நீங்கள் கேட்டது என்ன கேட்டீங்க, இந்த வக்ர பயிற்சியினால என்ன மாற்றம்? அப்போ மற்ற ஒன்பது ராசிக்காரர்களுக்கு இயல்பான வாழ்க்கை தொடர்ந்து போகிறது போயிட்டே இருக்கும். பெரிய மாற்றங்களோ சுபிட்சங்களோ ஏமாற்றங்களோ இப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்போ குறிப்பிட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சினால அப்படின்னு பார்க்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
எஸ், இப்போ தான் சொன்னேன் உங்ககிட்ட ஒரு மூன்று ராசிக்காரங்களும் சிறப்புன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கும். ஆமா.
இதில் மேச ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது என்ன அடிப்படைன்னு கேட்டால், சனீஸ்வர பகவான் மூணு ஆறு பதினொன்றாம் இடத்தை தொட்டால், பார்த்தால் அல்லது அந்த இடத்துல அவர் இருந்தாருன்னா நன்மைகள் அதிகம். அப்போது உங்களுக்கே தெரியும், மேசத்தில் பிறந்தவங்க அத்தனை பேர்களுமே இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஐயோ ஏழரை சனி வந்துருச்சாமே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இந்த பதட்டத்தில் இருந்தவர்கள் ஏராளம். அப்போ இவங்க எல்லாருமே அந்த பதட்டத்திலிருந்து முதல்ல விடுபட்ட மாதிரி அவங்க மனசு உணரும். அது யாரும் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல, யாரும் ஒன்றும் செஞ்சிடல. இயல்பாக ஒரு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவர் கூட என்னமோ எனக்கு ஒரு புத்துணர்ச்சியாக தெரியுது, நம்பிக்கையாக தெரியுது இப்படிங்கிற மனப்பான்மை. நான் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த ஒன்பது கிரகங்களுமே ஒரு மனிதனை ஆட்டி படைக்கின்ற போது அவர்களுடைய மனதைத்தான் ஆட்டும். புரியுதா உங்களுக்கு? மனம் ஆட்டு வைக்கப்படுகிற போது மார்க்கம் தடுமாறும். இப்போ மேசத்தில் பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு பதினோராம் இடத்தை சனி ஆக்கிரமிக்கின்ற காரணத்தால் முதல்ல லாபங்கள் கூடும். இப்போ லாபம் அப்படிங்கிறது யாருக்கு பொருத்தம்? சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம், வேலைக்கு போகிறவங்களுக்கு சம்பளம். அப்போ சம்பளத்தில் கூடுதலாக முன்னேற்றம் அல்லது ப்ரொமோஷன் வாங்குறது, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சம்பாதிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. நிறைய பேர் பாருங்கள், ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டில் வச்சு ஒரு சின்ன லெவலில் வேறு ஏதாவது பண்ணுவாங்க, அல்லது வேற ஒரு கம்பெனிக்கு வேலை பார்ப்பாங்க. இப்படி வேலை பார்க்கின்ற சான்ஸ் அதிகமாக கிடைக்கும்.
அப்போ மேசத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை பளு கூடும், ஆனால் வருமானம் பெருகும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும் அதே போல் நிறைய டர்ன் ஓவர் நடக்கும். நிறைய அவங்க ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி போட்டு ஜெயிக்கணுங்கிற முடிவுக்கு வருவாங்க. அத்தனையும் வெற்றி பெறும். ஆனால் இதில் இன்னொன்று கவனிக்கணும், இது எத்தனை நாட்களுக்கு எத்தனை மாதங்களுக்குன்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த வக்ரகதி என்று சொல்லக்கூடியது மொத்தம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு தான். இப்போ நம்ம பேசுகின்ற பலன்கள் அத்தனையுமே நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு மட்டும்தான். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு உள்ள நீங்கள் என்ன பண்ணுறதுக்கு முடிவெடுக்கிறீங்களோ அதை தைரியமாக செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறார் மேசத்துக்கு. அப்போ இந்த சனி பெ வக்ரக பெயர்ச்சி ஆனதுனால இடமாற்றங்கள் நிகழும். சில பேர் வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போவாங்க, சில பேர் வீட்டை விட்டு வேறு இடத்துல போய் தங்க ஆரம்பிப்பாங்க. சில மாநிலம் தழுவிய மாற்றங்கள், வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புகிறவங்க ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கியிருப்பாங்க, பிடிக்கலன்னு மற்ற ஸ்கூலுக்கு போவாங்க. ஆக இது எல்லாமே அவர்களுக்கு ஒரு ஒரு விதமான கம்ஃபர்டபுள் ஜோனாக இருக்கும். இவ்வளவு மாற்றங்கள், இப்படிப்பட்ட அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் தெரிய வரும். அதே மாதிரி மேசத்தில் பிறந்தவங்களுக்கு உடன்பிறப்புகளால் சில நல்லதுகள் நடக்கும். எதிரும் புதிருமாக இருந்தவங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, கோர்ட்டு கச்சேரின்னு அலைஞ்சவங்க, இந்த மேசத்தில் பிறந்தவர்களெல்லாம் உடன்பிறப்புகளாக இருந்தாலும் இல்லை மற்றவர்களாக இருந்தாலும் இந்த வாக்குவாதம், தகராறு, பிரச்சனைகள், சட்ட தொல்லைகள் இப்படிப்பட்டதிலிருந்து இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நிச்சயமாக இவர்கள் திட்டமிட்டால் எல்லா பிரச்சனைகளும் சமாதானமாக தீர்க்கப்படுகின்ற வாய்ப்புகளும் அங்கே வரும். இதே போல் இன்னும் சொல்லணும்னு மேசத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்தளவு மூணாம் இடத்துல குரு இருக்கிறார். அவங்க என்ன தசாபுக்தி நடந்துக்கிட்டு இருந்தாலும் பதினோராம் இடத்துல சனி ஆக்கிரமிக்கிறதுனால நிச்சயமாக அவங்க வீட்டுக்குள்ளே சில சுப சுப செய்திகள் கிடைக்கும், நல்ல தகவல்கள் வரும், நல்ல விதமாகவே பேச ஆரம்பிப்பாங்க. பொதுவாகவே மேசத்தில் பிறந்தவங்க டென்ஷன் பார்ட்டிஸ், ஒன்று செய்யணும்னா உடனே செய்யணும், இல்லாட்ட கோவிச்சுக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த சனி வக்ரகதியின் காரணத்தால் சற்று ஓரளவு நிதானத்தை கடைப்பிடிக்கிறது, நேர்மையை போகிறது, மற்றவர்களை மதிக்கிறது, இந்த ரூபங்களில் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். இதுதான் நான் முதல்ல சொன்ன மேசத்தில் பிறந்தவங்களுடைய நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்ற நேரம் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். இதை நேயர்கள் மேசத்தில் பிறந்தவங்க நல்லா பயன்படுத்தலாம்.
நிச்சயமாங்க சார். சனி வக்ர பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கிறதுக்கான பரிகாரங்களும் சொல்லியிருக்கீங்க. ஸோ யார் யாரெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு, கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.